மாந்தோட்டம்னா இந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு செழிப்பான மாந்தோட்டம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் 2.5 ஏக்கர் இருக்குது. மரங்கள் எல்லாமே பாருங்கள், தரமான மரங்கள் எல்லாமே நல்ல ஈல்டு கொடுக்குற மரம். ஸோ நீங்கள் சைட் விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாந்தோட்டம் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ செழிப்பான இடத்துல இருக்குது. பக்கத்தில் நிறைய ஃபார்ம் ஹவுஸ்லாம் கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இந்த லேஅவுட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு 4-5 ஃபார்ம் ஹவுஸ் பார்க்கலாம். வீடு கட்டி அவங்க ஃபுல் டைம் மேக்ஸிமம் டைம் இங்கே இருக்கிற மாதிரியே கட்டியிருக்காங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற இடம் நம்ம தென்காசி மாவட்டம் பூலாங்குடியிருப்பு. செங்கோட்டையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் பூலாங்குடியிருப்பு. இந்த கிராமத்துக்கு மேல் பக்கமாக நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்கு. மதுரையிலிருந்து புளியரை வரைக்கும் ஒரு ஹைவே 4 வழிச்சாலை வருது. இந்த 4 வழிச்சாலையிலிருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம தோட்டம் வந்துடும். இந்த ரோட்டில் போகும்போதே அந்த ஹைவேக்கு உண்டான மார்க் பண்ணியிருப்பாங்க, கல் ஊனியிருப்பாங்க. அதுலேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. நம்ம இடத்துக்குள்ளே நிறையா ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி 4-5 ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. நீங்கள் சைட் விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக தோட்டம் பிடிக்கும். செழிப்பான தோட்டம். எல்லா வெரைட்டியான மாமரங்களுமே நம்ம தோட்டத்துக்குள்ளே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 வெரைட்டியான மாமரங்கள் இருக்குது. ஸோ எல்லாமே நல்ல ஈல்டு கொடுக்குற மரங்கள். இந்த லேண்டை நீங்கள் வாங்குனீங்கன்னா லோக்கலில் குத்தகைக்கு எடுக்க ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களே குத்தகைக்கு எடுத்து டெவலப் பண்ணிக்கிடுவாங்க. நீங்கள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி, மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ வந்து உங்கள் தோட்டத்தை பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் விளையிற மாமரங்கள் எல்லாமே நல்ல வெரைட்டியான மாமரங்கள், நல்ல பழங்கள், நல்ல ஈல்டு கொடுக்குற தோட்டம். 30 அடி பாத வசதி இருக்குது. தோட்டத்தோட உள்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். மொத்தம் 2.5 ஏக்கர். நீங்கள் 1 ஏக்கர் வாங்கினாலும் வாங்கி தரோம். இதில் ஒரு சென்ட்டுக்கு 30,000 ரூபாய், ஒரு ஏக்கர் 30 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. Rate negotiable. Property பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தர்றது எங்கள் பொறுப்பு. கொஞ்சம் தேக்கு மரங்களும் இருக்குது நம்ம சைட்டுக்குள்ளே. ஸோ மரங்கள் எல்லாமே நல்ல ஏஜில் உள்ள மரங்கள், நல்ல ஈல்டு இன்கம் தரக்கூடிய மரங்கள். நம்ம மதுரை டு புளியரை ஹைவேலேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. செங்கோட்டையிலேருந்து ஒரு 6 to 7 kilometre தூரத்தில் அமைஞ்சிருக்கு. தென்காசியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான இடம். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சீசன் டைமில் மழை சூப்பராக இருக்கும். ஏரியாவும் கிளைமேட் நல்லா இருக்கும். இந்த ஏரியாவுக்கு தண்ணி பாசனமே தேவையில்லை. அவ்வளோ செழிப்பான இடம். எல்லா போகமும் மாதத்துக்கு மழை கண்டிப்பாக அடிக்கடி மழை பெய்யும். ஸோ வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you for வாட்சிங்.